Hello friends, வாங்க மட்டன் பிரியாணி செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை வந்து ட்ரான்சிஷன் மோடில் கட் பண்ணிப்போம். ஸோ 4 வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து ஒரு 8 தக்காளி, ஓகேவா? குட்டி குட்டி தக்காளிங்கிறதுனால 8 எடுத்திருக்கேன், பெருசாக இருந்தால் 4. அதையும் ட்ரான்சிஷன் மோடில் கட் பண்ணக்கப்புறமா புதினா, பிரியாணிக்கு வாசனை தரப்போகிறதே அந்த புதினா தான். ஸோ ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அதை வந்து உரித்து வச்சுக்கோங்க. அடுத்து நிறைய கொத்தமல்லி, அதையும் வந்துட்டு ட்ரான்சிஷன் மோடில் கட் பண்ணிக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையுமே எடுத்து பண்ணியாச்சு.
இப்போ நம்ம பிரியாணிக்கு வந்து மசாலா அரைக்க போகிறோம். மசாலா பொடிக்கு வந்து நான் எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக தான் வந்து பண்ணுவேன். 2 ஸ்பூன் வந்து மல்லி எடுத்து வச்சுருக்கேன். அன்னாசி பூவில் வந்துட்டு ஒரு 2-3 பூ வந்து வச்சுருக்கேன். பெருசாக இல்லை, குட்டி குட்டியாக இருக்கிறதுனால 2 எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. பட்டை கொஞ்சம் வந்துட்டு பெருசாக வச்சுருக்கேன், ஒரு 25 கிராம் அளவுக்கு வந்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு 6-7 கிராம்பு, ஒரு 6-7 ஏலக்காய், அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு முந்திரி, ஒரு 10 முந்திரி எடுத்திருக்கேன். அப்புறம் பிரியாணி இலை 2 குட்டி இலை வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே வறுத்துட்டு நம்ம பவுடர் மேக் பண்ணிக்கலாம். சொன்ன அளவோட கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சோண்டு சோம்பு, இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து பொடி அரைச்சி வச்சுக்கலாம்.
என்ன டைவர்ஸ் பண்ணிட்டியா?
டைவர்ஸ் ஆமாம், உங்களை தான் பண்ணணும்னு நினைக்கிற முடியல. ஓகே, இதில் இப்போ 3/4 கிலோ மட்டன் இருக்குது. ஸோ இந்த மட்டனை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ குக்கரை எடுத்துட்டேன். குக்கரை வந்து பற்ற வச்சுருக்கேன். நான் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றினக்கப்புறமா கொஞ்சோண்டு பட்டை போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வந்துட்டு பட்டை பிரியாணி மசாலாவுக்கும் போட்டிருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன் வாசனைக்காக. கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சோண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் நான் எப்போதுமே வந்து கொஞ்சம் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஏன்னா எனக்கு காலையில் சமைக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாக இந்த பாட்டில் ஃபுல்லாகவே அரைச்சி வச்சிருவேன். ஒரு 15 டேஸ் வந்து வரும். நம்ம பிரியாணியில் வேறு ஆல்ரெடி போடுவோம். ஸோ அதனால் சும்மா ஒரு ஸ்பூன் வந்து போட்டால் போதும். அப்போ தான் வந்து அது மட்டனோட வந்து கொஞ்சம் கலந்துருக்கும். அதுவும் இல்லாமல் இதில் வேக வச்ச தண்ணியை தான் நம்ம வந்து வேறு மட்டனுக்கும் ஊற்றுவோம். அதனால் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி. நம்ம இப்போ வந்து கழுவி வச்சுருக்க மட்டன் இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துப்போம். நான் ஆல்ரெடி கழுவுறப்பவே வந்து மட்டன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஸோ இப்போ இன்னும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளை மட்டும் மட்டனோட சேர்த்துக்கிறேன். 3/4 ஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலரி விட்டுடலாம்.
ஐயோ, இப்படி கொடுத்தா வெயிட் பண்ணு.
புதினாவும்
திருப்பி சொல்லு.
கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறோம். புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம். ஏன்னா இதுதான் வந்து பிரியாணிக்கு வந்து வாசனையை வந்து கொடுக்கும்.
முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம இப்போ குக்கரை மூடி விசில் வச்சிடலாம். நம்ம சிக்கனும் வாங்கியிருக்கோம். ஆனால் சிக்கன் வந்து நம்ம செய்ய போகிறதில்ல. ஏன்னா பாப்பா வந்துட்டு ஈவினிங் வந்து பீஸா கேட்டால், சிக்கன் பீஸா வேணும்னு சொல்லி கேட்டால். ஸோ அதனால் பீஸாவுக்கு ஒதுக்கிடுவோம். கொஞ்சோண்டு சிக்கனை மட்டும் போன்லெஸ்ஸாக இருக்கிற பீஸை மட்டும் எடுத்து பாப்பாவுக்கு மட்டும் 65 போட்டு கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கம்மியாக தான், அரை கிலோ தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ அது வந்து அவளுக்கு மட்டும் கரெக்டாக இருக்கும். ஸோ ப்ரெஷர் குக்கர் வச்சுட்டேன். ஒரு 5 விசில் இல்லை 6 விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு வந்துட்டு அரிசி ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசி வந்து எப்படின்னா நான் வந்து ஸ்மார்ட் பஸாரில் வாங்கிட்டு வந்தேன். எப்போதுமே வந்து அந்த ஃபார்ச்சூன் அந்த மாதிரி வந்துட்டு பிராண்டட் அரிசி வாங்குவேன். அது வந்து எப்படின்னா ஒரு 250 1 kg வந்து 250 220 அப்படின்னு இருக்கும். இது வந்து இந்த தடவை ஸ்மார்ட் பஸாரில் பார்த்தேன். பார்க்கும்போது வந்துட்டு கிலோவே வந்து 85 ருபீஸ் தான். கொஞ்சம் நான் ஓகே எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 கிலோ வந்து வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா பாப்பாவுக்கு மேக்ஸிமம் இந்த பாஸ்மதி ரைஸில் எது செஞ்சு கொடுத்தாலும் வந்து பிடிக்கும். ஸோ ஏதாவது அவளுக்கும் அது போல் இந்த பிரியாணி ஐட்டம்ஸ் தான் நிறையா பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும் ஸ்கூலுக்கு. அதனால் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இன்றைக்கி தான் இதில் ஃபஸ்ட் டைம் வந்து நான் பிரியாணி பண்ண போகிறேன். எப்படி வரும்னு தெரியலை. அதனால் நான் வந்து இன்றைக்கி அதனால் குக்கரில் வந்துட்டு பிரியாணி பண்ணலை. ஏன்னா எனக்கு வந்து இதோட அளவு தண்ணி எப்படியுமே வந்து எனக்கு தெரியல. அதனால் நம்ம இன்றைக்கி வந்து வேக வச்சுட்டு தம் கட்டுவோம்ல, அந்த மெத்தடில் தான் வந்து பண்ண போகிறேன். ஸோ இதில் வந்து நான் 1.5 இது எடுத்துக்கிறேன், 1.5 படி வந்து எடுத்துக்கிறேன். எப்போதும் யூஸ்வலாக ஒரு படி தான் வந்து எங்கள் வீட்டுக்கு ரைஸ் வைப்போம். எங்கள் 3 பேருக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். தென்சியும் சேர்த்து 4 பேருக்கு. ஸோ இதில் எப்போதும் வைப்பேன். சரி, இன்றைக்கி பிரியாணிங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்கன்னு நம்பி 1.5 வந்து வைக்கிறேன். இல்லை 1.5 வேணாம், 2 வச்சுருவோம். ஏன்னா ரைஸ் வந்து கொஞ்சம் இதுவாகிடும். ஏன்னா இது காப்படி தானே. ஸோ நமக்கு வந்து 3/4 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கோம். சாரி மட்டன் வாங்கியிருக்கோம். ஸோ அதனால் இதில் 2 படி வந்து போட்டுக்கலாம். ஓகே, என் ஹஸ்பண்ட்க்கு அதை போல் வந்து அரிசி கீழே சிந்துனாலே வந்து பிடிக்காது. எது சிந்துனாலும் அங்கேருந்து வந்துடுவார் அள்ளி போடுறதுக்கு. அது நல்ல பழக்கம் தான். ஆனால் எனக்கு அந்த கெட்ட பழக்கம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. வேலை அவசரமாக செய்கிறேன்னு சொல்லிட்டு அடிக்கடி எதையாவது தூக்கி கீழே போட்டுருவேன். அதனால் அந்த பழக்கம் எனக்கு இருக்குது, பட் அவருக்கு இல்லை. ஸோ எப்போதுமே தப்பு பண்ணால் யாராவது ஒருத்தங்க கரெக்ட் பண்ண இருக்கணும்ல. ஸோ தலை வெட்டி இதை எடுத்து இதில் போட்டாச்சு. ஸோ நானே என்ன பண்ணணும், கீழே விழுந்த அரிசியெல்லாம் எடுத்து போட்டுடணும். நான் இப்போ போய் இதை கழுவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஸோ தண்ணி இப்போ நம்ம வந்து அளவு பார்க்க வேணாம். ஏன்னா நம்ம குக்கரில் வைக்கல. குக்கரில் வச்சா தான் 1க்கு 1.5 அந்த மாதிரிலாம் வந்து நம்மளுக்கு பயம் வரும். ஸோ இது நம்ம வேக தான் வைக்க போகிறோங்கிறதுனால எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ ஒரு 15 நிமிஷம் வந்து ஊறட்டும். மட்டனில் வந்து விசில் வந்துடுச்சு. ஸோ விசில் அடங்குறதுக்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து வறுத்து வச்சோம்ல, அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மிக்சியில் கொட்டிட்டேன். இதை வந்து நம்ம இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஸோ அரைச்சாச்சு. அப்படி ஒரு ஆரோமா வருதுங்க, செம்மையான ஸ்மெல்லு. ஸோ இப்போ தான் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் மோப்பம் போயிருக்கும். ஸோ வந்து பிரியாணி மசாலா அரைச்சிட்ருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். ஓகே, பிரியாணி பண்ணுறதுக்கு வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. ஸோ இப்போ தான் வச்சுருக்கேன். ஸோ தாளிக்கிறதுக்கு வந்துட்டு 3 பிரியாணி இலை வச்சுருக்கேன், ஒரு 4 துண்டு பட்டை, ஒரு 5 ஏலக்காய், ஒரு அன்னாசி, ஒரு 6-7 கிராம்பு. ஓகேவா, இதுதான் வந்து வச்சுருக்கேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் கிட்ட நெய். ஓகே, அடுத்து வந்துட்டு ஆயில்.
எத்தனை டீஸ்பூனு?
கண் அளவு தான். எனக்கு இந்த டீஸ்பூன் கணக்கெல்லாம் தெரியாதுங்க. நான் வந்துட்டு எப்போதுமே வந்து எப்படி வந்து போடுவேன் அப்படின்னா, எனக்கு போதுங்கிற அளவுக்கு பார்த்து தான் வந்து ஓகே அப்படின்னு போட்டுப்பேன்.
புதுசா இருக்கு.
வெங்காயம் நான் முன்னாடியெல்லாம் வந்து பட்டை இதெல்லாம் ஃபஸ்ட்டு போடுவேன். இந்த நீயா நானால ஒரு ஷோவில் வந்து பார்த்தேன். ஃபஸ்ட்டு வந்து பட்டை இதெல்லாம் போடாதீங்க, பிரியாணியில் அதோட வாசம் ரொம்ப இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்துட்டு வெங்காயம் மட்டும் போடுங்கன்னாங்க, அதனால வெங்காயம் போட்டிருக்கேன்.
ம் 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 ம்.
ஸோ இது கூட வந்துட்டு நான் இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது முன்னாடியே நான் வந்து சொல்லிட்டேன், டீட்டெயில்டாக வந்து நான் சொல்லிட்டேன்.
எதெல்லாம் சேர்க்குறீங்க? சிறப்பு சிறப்பு.
எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கத்துல இந்த பக்கம் தான் வந்து கிளாரிட்டி நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ப்ரௌனிஷ் ஆகணும், அது வரை நம்ம வந்து வதக்கணும். ஸோ அதை அப்படியே வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். வாங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம ஒரு இது அரைக்க போகிறோம். அது வந்து என்ன அப்படின்னா வெங்காயம். வெங்காயம் நம்ம ஆல்ரெடி வந்துட்டு ஒரு 3 வெங்காயம் வதக்கிறதுக்கு போட்டிருக்கேன். இது வந்து ஒரு வெங்காயம் வந்துட்டு போட்டுட்டு ஒரு கை அளவு வந்துட்டு புதினா, ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் போட்டு ஒரு பேஸ்ட் வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். ஸோ சாரி, இதோட மறந்துட்டேன், கொஞ்சோண்டு முந்திரி சேர்த்துக்கிறேன். ஸோ சைடில் பிரியாணிக்கு தண்ணி வச்சுட்டேன். ஸோ அதில் வந்து கொஞ்சோண்டு சீரகம், ஒரு பிரியாணி இலை, அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு பட்டை, சின்ன பீஸ் பட்டை. பேரலாக இங்கே வந்து வெங்காயம் வந்து வதங்கிக்கிட்டு இருக்குது. இதோட கொஞ்சோண்டு நெய் வந்து சேர்த்துப்போம், கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப லைட்டாக தான் சேர்த்துக்கிறேன். எனக்கு இனிமேல் நெய் ஊற்றுற வேலை இருக்காது. ஸோ அதனால் ஸ்பூனையும் அதுலேயே வந்து நான் மிக்ஸ் பண்ணிடுறேன். ஓகே, வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. ஸோ இன்னும் ஒரு 2-3 மினிட்ஸ் வதங்கட்டும்.
ம்.
ஸோ இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ஆமாம், எல்லாரும் அரைக்காமல் போடுவாங்க, கடையில் வாங்குங்க, கடையில் வாங்கலை.
கடையில் வாங்கலை. அப்படி சொல்கிறேன்.
ஆமாம், நாங்கள் எப்போதும் கொஞ்சம் பெருசாகவே ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம்.
ம்.
இந்த பேஸ்ட்டை போட்டப்பையும் நம்ம அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டையும் வந்து நம்ம போட்டுக்கலாம்.
ஆ, இது என்ன பேஸ்ட்டு?
வெங்காயம், புதினா, அதுக்கப்புறமா வந்துட்டு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, அப்புறம் கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு, எல்லாத்தையும் அரைச்சி ஊற்ற வேண்டியதுதான்.
ம்.
ஓகே, கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கிட்டோம். எண்ணெய் பிரிஞ்சு கொஞ்சம் வரும்ல, அந்த ஸ்டேஜ் வர. ஓகே, மட்டன் வேக வச்ச தண்ணியில் மட்டன் வேக வச்சது வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ நல்லாவே வந்து வெந்திருக்கு. ஓகே, நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை வந்து சேர்த்துப்போம். ஸோ தக்காளி வந்து ஒரு குட்டி குட்டி தக்காளியாக வந்து ஒரு 6 தக்காளி கட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வதக்கிப்போம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இந்த டைமில் நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம மட்டனுக்கு வேறு உப்பு சேர்த்துருக்கோம், அந்த தண்ணியை தான் உள்ளே சேர்க்க போகிறோம். அதனால் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் லைட்டாக. நான் வந்து இப்போ என்ன பண்ணிட்டேன், சிம்மில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சுட்டு தக்காளி போட்ட உடனே மூடி வச்சிடுறேன். ஸோ இது ஒரு 5 மினிட்ஸ் அந்த சூட்லேயே வந்து வேகட்டும். பேரலாக நம்ம ஒயிட் ரைஸ்க்காக வச்சது வந்துட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து அரிசியை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப கொதிக்கணும்னு வந்து அவசியம் வந்து கிடையாது. ஸோ அரிசியை உள்ளே சேர்த்தாச்சு. ஒரு தடவை சும்மா லேசாக கிளறி விட்டுருவோம். ஒரு 5 to 10 minutes அரிசியோட அளவு பார்த்து, ஏன்னா இது புது அரிசிங்கிறதுனால எனக்கும் தெரியலை எப்படி இருக்குன்னு. ஸோ பார்த்துட்டு நம்ம ஆஃப் பண்ணி வடிகட்டிக்கலாம். தெரியுதா? வெங்காயம் தக்காளி இருக்கிறதே வந்து தெரியலை. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்துட்டு புதினா ஆர்டர் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஹேண்ட் ஃபுல்லாக வந்துட்டு கொத்தமல்லி.
குருபா.
ஸோ
ம். ம்.
இதில் நான் வந்துட்டு புதினாவும் கொத்தமல்லியும் போட்டிருக்க டைமில் நம்ம வந்துட்டு மசாலாஸ்லாம் வந்து சேர்த்துப்போம்.
ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த பிரியாணி மசாலா வீட்லேயே வந்து நான் ரெடி பண்ணேன். ஆல்ரெடி காமிச்சிட்டேன் என்னென்ன அளவு போட்டு பண்ணிட்டேன்னு. இதை வந்து ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இன்றைக்கி பண்ணுற அளவுக்கு தான் வந்து ரெடி பண்ணேன். ஏன்னா எப்போதும் வாங்கி நான் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க மாட்டேன். ஏன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா அடுத்த தடவை அந்த ஸ்மெல் வந்து எனக்கு கம்மியாகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே கவுத்துருவோம். ஓகே, அடுத்து மிளகாத்தூள். மிளகாத்தூள் பொறுத்த வரைக்கும் 2 வகையான மிளகாத்தூள் வந்து சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து காஷ்மீரி சில்லி பவுடர். ஸோ ஒரு ஸ்பூன், கொஞ்சம் கலருக்காக இருக்கும்னு சொல்லிட்டு காஷ்மீரி சில்லி பவுடர். அடுத்து வந்து நார்மல் மிளகாத்தூள். ஸோ இந்த அளவுக்கு போடுறேன். காரம் மட்டும் கொஞ்சம் எப்போதுமே வந்துட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா பாப்பா சாப்பிட்றா, அதனால் சொல்லிக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன், கரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க. இது வந்து வெந்துருச்சு, அதாவது முக்காப்பா தான் வெந்திருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு. ஓகே, இந்த டைம் வந்து நம்ம வந்துட்டு ஒரு அரை கப் தயிர் சேர்த்துப்போம். பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ கடைசி ஸ்டேஜ்க்கு வரப்போகிறோம். ஸோ வந்து இது கொஞ்சம் மேலே எண்ணெய் தெரிஞ்சு வருதில்ல. ஸோ இந்த டைமில் நம்ம வேக வச்ச மட்டனை தண்ணியோடு சேர்த்துக்கலாம். ஓகே, தண்ணியோடு சேர்த்தாச்சு. இப்போ இந்த மசாலாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 கொதி வரட்டும். வந்தோடனே வேக வச்ச அரிசியை சேர்த்துட்டு தம் கட்டிடலாம். ஸோ சாதத்தை வடிச்சாச்சுங்க. ஸோ தெரியுதுன்னு நினைக்கிறேன், நல்லா உதிர் உதிராக வந்து இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து இது கொஞ்சம் வத்த விட்டக்கப்புறமா நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா இது வந்து கொஞ்சம் குழைய ஆரம்பிச்சிரும். உண்மையாகவே செம கண்டுபிடிப்புங்க. இது வந்துட்டு ஒர்த்து. அந்த 85 ருபீஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஒர்த்து. நல்ல லாங்காக கிரெயினாக வந்து இருக்குது. ப்ளஸ் இன்னும் வந்து நல்லாவும் வெந்துடுச்சு, சூப்பராக இருக்குது. ஸோ 85 ருபீஸ்க்கு வந்து ஒர்த்து. ஏன்னா நம்ம வந்து 200 ருபீஸ் 250 ருபீஸ்க்கு பாஸ்மதி வாங்கி டெய்லி செய்கிறது வந்து கொஞ்சம் முடியாத விஷயம். பட் இது 85 ருபீஸ்க்கு வந்து ஒர்த்துன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த தடவை போகும்போது 5 கிலோவை தூக்கிடணும். ஸோ குழம்பு நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். ரைஸையும் தனியாக இதையும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்துட்டு இப்போ நம்ம அப்படியே தம் விட்டுறலாம்.
ஸோ குக்கரில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன். சிம்மில் வச்சுட்டு தம்மில் வச்சுருக்கேன். ஒரு 10 மினிட்ஸ் வந்து இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணி விட்டுருவோம். மினிட்ஸ் ஆகிடுச்சுங்க. நம்ம வந்து சிம்மில் தான் வந்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த டைமில் சில பேருக்கு ஒரு க்யூரியாசிட்டி வரும். நான் ஸ்டார்டிங்கில் பிரியாணி பண்ணும்போது ஒழுங்காக வராதுக்கெல்லாம் காரணம் அதுதான். திறந்து பார்த்துருவோமா, வெந்திருக்குமா வேகாமல் இருக்குமா, அடி பிடிச்சிருக்குமா பிடிக்காதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிவிடுவாங்க, டப்புன்னு ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. ஸோ நம்ம அப்படி பண்ண வேணாம். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பொறுமையாக ஒரே ஒரு நிமிஷம், ஓகேவா, ஃபுல்லில் வச்சுருக்கேன். இவ்வளோ நேரம் சிம்மில் இருந்துச்சு, ஒரே ஒரு நிமிஷம் ஃபுல்லில் வச்சுருக்கேன். ஃபுல்லில் வச்சுட்டு அப்படியே வந்து என்ன பண்ணிடணும், ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு எவ்வளோ புகை வந்துச்சு பார்த்தீங்களா, ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவோம். முடிஞ்சால் 15 நிமிஷம் கூட ஃப்ரீயாக விடுவோம். அதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணால் சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிருக்கும். இப்போ வந்து நான் ஆஃப் பண்ணி எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இந்த டைம் வந்து நம்ம வந்து தம்மை எடுத்துருவோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப பொறுமை தான் முக்கியம். டடா, எஸ், பிரியாணி வந்து நல்லாவே வந்துருச்சு. ஸோ நம்ம உழைப்பு வீணாகல மாறா. ஸோ கொஞ்சோண்டு நெய் மட்டும் ஊற்றிட்டு இப்போ இதை உடச்சி விட்டுக்கலாம். பக்கத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் வந்துட்டு பாப்கார்ன் மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் அதோட ரெசிபி இதில் வந்து சேர்க்கலை. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பிரியாணி வந்து இவங்க ஒரு கரண்டி வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மத்து வச்சுருக்கேன். அதை வச்சு தான் வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன். தெரியுதா, நல்லா பொல பொல பொலன்னு சூப்பராக மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் இதை பிளேட்டில் ரெப்ரசன்ட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஃபைனலி நம்ம செஞ்ச பிரியாணி நம்ம கைக்கு வந்துருச்சு. So biryani, chicken 65 and biryani பார்த்தீங்களா, நான் சொல்கிறேங்கிறதுக்காக இல்லை, எவ்வளோ உதிரு உதிராக சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம சாப்பிட்லாம்.